வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
சிறைப்படுத்திக் கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான்.
சிறைப்பிடி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான்.
சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான்,
பட்டயத்தினாலே கொல்லுகிறவன்
பட்டயத்தினாலே கொல்லுகிறவன்
பட்டயத்தினாலே கொல்லுகிறவன்
பட்டயத்தினாலே கொல்லப்படுவான்.
பட்டயத்தாலே கொல்லப்பட வேண்டும்.
பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும்.
பரிசுத்தவான்களுடைய பொறுமையும்
பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலே விளங்கும்.
விசுவாசமும் இதிலே விளங்கும்.
எது விளங்கும்?
இங்கே விளங்கும்.
பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலே விளங்கும். ஏன்னா கடைசி நாட்களிலே கொடிய உபத்திரம் வரப்போகிறது. அது ஏழு ஆண்டுகள் அது மிக ஒரு கொடிய உபத்திரவமாக இருக்கும். அதிலே மூன்று ஆண்டுகள் மிதமாக இருக்கும். அடுத்த மூன்று ஆண்டுகள் மகா கொடுமையாக இருக்கும். அந்த கொடுமையான உபத்திரவத்தை உங்களால என்னால தாங்க முடியாது. யாருக்கு தெரியுமா? கைவிடப்பட்டவர்களுக்கு.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு ஆசீர்வாதம், இன்னைக்கு எல்லாம் ஆசீர்வாதம், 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 ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்தை பத்தி கேட்டுட்டே இருந்தவன் ஆசீர்வாதமா இருந்தவன் பெரிய செல்வந்தனா இருந்தான், அவன் பெரிய ஐஸ்வர்யனா இருந்தான், அவன் நல்லா குடிச்சான், அடித்தான், சாப்பிட்டான், செத்தான், அவன் நேர நரகத்துல போய் அழிஞ்சு போனான்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஐஸ்வர்யன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது.
இல்லை.
அப்ப ஐஸ்வர்யம் வேணுமா? அவர் ஐஸ்வர்ய சம்பந்தம் தான். அவர் நம்முடைய ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு எனக்கு கொடுப்பதற்காக அவர் நம்முடைய தரித்திரத்தை கொண்டார். உண்மைதான், இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. ஆகையினாலே பூமியில ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யம் தேவை. ஆனால் ஐஸ்வர்யத்தின் மேல் நம்ம நாட்டம் போகக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதம் தேவை, ஆசீர்வாதம் மேலே நாட்டம் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு பொண்ணும் பொருளும் செல்வம் ஆஸ்தியும் தேவை, அதிலே அவன் ஆசையாக இருந்து கொண்டிருக்க கூடாது.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அதுதான் தேவன் பார்க்கிறார். ஆசை இச்சைகளையும் எங்க அடிக்க சொல்றாரு? சிலுவையில் அடிக்க சொல்றாரு.
ஆமென்.
அப்ப மனிதன் பூமியில வாழும் நாளெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதம் தேவை.
ஹல்லேலூயா.
அந்த ஆசீர்வாதமே அவனுக்கு என்னது? அது வந்து நிரந்தரம் கிடையாது. ஏன்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஐஸ்வர்யவான், ஆசீர்வதிக்கப்பட்டவன் தனவந்தன், செல்வந்தன், சீமானன். ஒரு நாள் அவன் ஏழையா போயிடுவான்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதனால நான் பிரியமானவர்களே, எல்லா நேரமும் அநேகர் இன்னைக்கு சொல்வது போல எல்லா நேரத்திலும் ஆசீர்வாதத்தை கேட்டுக்கிட்டே இருந்தா எப்பொழுது நரகத்தை பத்தி கேட்கறது, எப்பொழுது சாபத்தை பத்தி கேட்கறது, எப்பொழுது ஒரு நாலு நாள் மரணமும் ஜீவனும் இருக்கிறது அதை பத்தி எப்ப நம்ம கேட்கறது, எதை படிக்கிறது, எப்ப படிக்கிறது?
ஆமென். ஹல்லேலூயா.
ஆகையினால வருகிற உபத்திரவத்தை நீங்களும் நானும் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நாம் அப்பா இப்ப வந்தா இந்த நாளிலே எடுத்துக் கொள்ளப்படுகிறது ரகசிய வருகை நாம் காத்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
அவர் எப்போ வருவாரோ ஏதோ வருவாரோ என்றாலும் தெரியாது.
ஆகினால நாம் இதோ வராது, இதோ வராது, இதோ வராது, இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அதனால நாம உலகத்தில் எப்படி இருந்தாலும் வாழலாம், நமக்கு ஆசீர்வாதம் இருந்தா போதும், செல்வம் இருந்தா போதும் அல்ல. அவர் வரும் நாளிலே நீங்கள் நான் நிலையான நேரத்தில் வர போகிறார். அந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நாம் பிரியமானவர்களை காணப்பட வேண்டும்.
ஆமென். அல்லேலூயா.
அப்போ கைவிட யாரு மீது? கைவிடப்பட்டவர்களுக்கு தான்.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப பரிசுத்தவான்களுடைய நிலைமை என்ன இருக்கும்? அப்ப பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் எப்படிப்பட்டதா இருக்கும்? அதை சொல்றாரு. சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான், பட்டயத்தினாலே கொல்லுகிறவன் பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும். பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலே விளங்கும்.
புலன்.
அப்படியாது நாம் எங்க இருக்க போகிறோம்? இன்றைய நிலையில நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம்? இன்றைய ஜீவி எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆவிக்குரிய ஜீவி, ஆவிக்குரிய வாழ்க்கை, உலகத்துக்குரிய வாழ்க்கை, மாம்சத்துக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று கிறிஸ்துவுக்குள்ள உங்களை நானும் உங்களை என்னையும் நீங்களும் நானும் எப்படிப்பட்டதா இருக்கலாம் ஆராய்ந்து பார்க்கணும். ரெண்டு தெசலோனிக்கேயர்ல நீங்க ரெண்டாவது அதிகாரத்துல மூணு நாலு வசனம் வாசிக்கும் பொழுது, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் உண்டு நேரிடும். ஏன்னா கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைதான் தேவன் என்று காண்பிக்கிறவனாய் இருப்பான். அல்லேலூயா. அப்ப அவன் எங்க உட்கார்ந்து இருப்பான்?
அல்லேலூயா.
தேவாலயத்துல உட்கார்ந்து இருப்பான். தேவனுடைய ஆலயத்துல, தேவனுடைய அவன் பிரியமான தேவனை போல உட்கார்ந்துட்டு இருப்பான். அப்போ கேட்டின் மகன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று. அப்பா அந்த கேட்டின் மகன் வெளிப்படும் பொழுது இப்படி நாட்கள் கொடுமையா இருக்கும். அந்த நாட்கள் அந்த உபத்திரவம் மிக மோசமா இருக்கும். அப்ப அவன் வெளிப்படும் பொழுது பிரியமானவர்களே எப்படி இருக்குன்னா விசுவாச துரோகம் முந்தி நேரிடும்.
அல்லேலூயா.
அப்ப நீங்க சபையில பிரியமானவர்களே தேவனா இருக்கிறாரா, தேவன் யார் என்று பிசாசு யார் என்று உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அவன் ஒளியின் தூதன் வேஷத்தை தரித்துக் கொண்டு அவன் தேவனை போல உட்கார்ந்துட்டு இருப்பான்.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப நீங்க நானும் என்ன செய்ய முடியாது? அவனை அறிய முடியாது. ஆவியில நீங்க இல்லை என்றால், ஆவிக்குரிய ஜீவன் உங்களுக்கு சரியான நிலையில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அவனை அறிய முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஆசீர்வாதம், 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 ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்திலேயே அவன் நம்முடைய கண்களை என்ன செஞ்சிருவான்? மறைச்சிடுவான்.
மறைச்சிருவார்.
ஆகையினாலதான் அவனுக்கு ஒரே தந்திரம் இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தால் அதுக்கு தான் சொல்றாரு, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க.
அல்லேலூயா.
ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிடும்.
கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன்.
கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன்
கேட்டின் மகன மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்ட வழி அந்த நாள் வராது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னை தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாய் அவன் இருப்பான், தன்னை வெளிப்படுத்துவான்.
தேவன் ஆராதனை எல்லாம் தன்னை தேவனுடைய ஆலய
அல்லேலூயா.
இதற்கு நீங்கள் நான் யாரா இருக்கணும்? எச்சரிக்கையா இருக்கணும். அப்போ விசுவாச துரோகம் நேரிடும். அதுக்கு நீங்கள் நான் என்ன செய்த விசுவாசத்துல உறுதியா இருக்க வேண்டும். விசுவாசத்துல மகா பரிசுத்தமான விசுவாசத்துல உறுதி உள்ளவர்களாய் பரிசுத்த ஆவிக்குள்ள அதுதான் நீங்க ஜெபம் பண்ணணும்.
அல்லேலூயா.
அப்ப பரிசுத்த ஆவிக்குள்ள நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணதான் தேவனுடைய அந்த நித்திய ஜீவனாக தேவனுடைய அன்பு வெளிப்படும். அப்ப தேவனுடைய அன்பு, தேவனுடைய அன்பு, அபிஷேகம், வல்லமை யாருடைய இறுதியில் ஊற்றப்பட்டிருக்கிறதோ அந்த நாளில் அவருடைய நம்பிக்கை வெட்கப்படுகாது என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
அப்ப தேவனுடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது என்று சொன்னால், அந்த கேட்டின் மகன் வெளிப்படும் பொழுது அங்கே நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நாளிலே நீங்களும் பிரியமானவர்களே அங்கே கைவிடப்பட்ட நிலையில் அங்கே நீங்கள் உட்கார்ந்து அவனுக்கு நீங்கள் பிரியமானவர்கள் தூபம் காட்டாது இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் விசுவாச துரோகம் நேரிடாதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும். யோவான் எட்டு நாற்பத்தி நாலு வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய
நீங்கள் உண்டானவர்கள்.
பிசாசானவனால்
பிசாசானால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள்.
உங்கள் பிதாவுடைய அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ
அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான்.
சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால்
சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கிறது இல்லை.
அவன் சத்தியத்திலே நிலை அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய்
அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்திலே எடுத்து பேசுவான்.
அவன் பொய் பேசும்.
அல்லேலூயா.
தன் சொந்தத்திலே என்ன செய்வான்?
எழுந்து
தன் சொந்தத்தில் எடுத்து பேசுவான்.
அல்லேலூயா.
அவனிடத்தில் சத்தியம் இல்லாதபடினாலே, சத்தியத்தில் அவன் நிலைத்து இருக்க முடியாததினாலே அவன் பொய் பேசுகிறவனாக இருப்பான். அவன் யாராக பொய்யிலும் பொய்க்கும் பிதாவாக இருக்கிறபடினாலே அவன் பேசும் பொழுது, பொய் பேசும் பொழுது இன்னைக்கு தன் சொந்தத்தில் இருந்துதான் எடுத்து பேசுவான்.
அல்லேலூயா.
ஏன் ஆதி முதல் யாரா இருந்தாங்க? ஆதி முதல் அவர் என்ன செய்றாங்க?
மனுஷ கொலை கொலைப்பாதகன்
அவங்க யாரா இருக்காங்க? மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான்.
ஆமென். அல்லேலூயா.
அவன் ஆதியில என்ன செஞ்சான்? நம்முடைய பிதாவாகிய ஆதாம் என்ன செஞ்சான்?
மனுஷனுடைய கொலை.
அவன் அவனுடைய தந்திரத்தினால்தான், அவனுடைய பொய்யினாலதான் அங்க என்ன செஞ்சான்? அவன் அங்க கெட்டு போனாங்க. அப்போ உங்கள் சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவுடைய இச்சையின்படி செய்ய மனதாக இருக்கிறீர்கள். அப்ப நம்முடைய பிதா யாரு? ஆதாம் ஏவாள் என்ன செஞ்சாங்க? தன்னுடைய இச்சையினாலதான் அந்த கேட்டின் மகனுக்கு அவன் பிரியமானபடி அவனை வஞ்சித்ததாலே, ஏமாத்தினதாலே, அவன் சொன்ன பொய்யினாலதான் அவன் என்ன செஞ்சாங்க? கெட்டு போனாங்க. அவனுடைய இச்சை, அவன் இச்சைக்கு மயங்கி போனார்கள்.
ஆமென்.
அவன் தந்திரமான பேச்சுக்கு மயங்கி போனார்கள். இன்னைக்கு நண்பு சகோதர சகோதரி, இதை கேட்டுக் கொண்டிருக்கிற வேளையில உங்களுக்கு கூட இப்படிதான் நயவஞ்சகமா வருவாங்க, தந்திரமா வருவாங்க. ஆ, அப்படி பிரதர், இப்படி பிரதர், அங்காச்ச பிரதர், இங்காச்ச பிரதர், அது எப்படி இருக்கு தெரியுமா, அப்படி இருக்கு தெரியுமா, அந்த ஆசிரியர் இருக்கு தெரியுமா, இந்த ஆசிரியர் இருக்கா, அந்த கூட்டம் எப்படி தெரியுமா, அந்த கூட்டம் எப்படி தெரியுமா, அந்த பாஸ் எப்படி, இந்த பாஸ் எப்படி, இதெல்லாம் எப்படி நான் நயவஞ்சகமா உங்களை என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. ஏன் தெரியுமா?
அல்லேலூயா.
நீ கெட்டு போறதுக்கு வழியே
அல்லேலூயா.
சபையில மேய்ப்பன், சபையிலிருந்து மேய்ப்பன் குரல் என்பது அதிகாரம் உள்ளது, அபிஷேகம் இருந்தது, வல்லமை இருந்தது. சபையிலிருந்து தான் உனக்கு ஆசீர்வாதம். ஏன்னா எருசலேமிலே உனக்கு என்ன உண்டு? சமாதானம் உண்டு. சியோனிலிருந்து உனக்கு ஆசீர்வாதம் உண்டு.
அல்லேலூயா.
சியோனிலே எருசலேமிலே நீ வாழ்வை காண்கிற இடம் இது.
அல்லேலூயா.
அதுக்காக தான் தேவன் உன்னை கொண்டு வந்தார். உன்னை கொண்டு வந்த நோக்கம் என்ன? கொண்டு வந்த சித்தம் என்ன? உங்களை இங்கே சந்தன மரங்களாய் வாசனை வீச வச்சிருக்கிறார்.
அல்லேலூயா.
கேதுரு மரங்களாய் ஓங்கி வளர வைத்திருக்கிறார். பனை மரம் போல நீங்கள் செழிப்பாய் இருப்பதற்காக கர்த்தர் வச்சிருக்கிறார்.
அல்லேலூயா.
இந்த செழிப்பெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா எருசலேமிலிருந்து தான் கடந்து வரும். சபையில இருந்து அவங்களுக்கு கடந்து வரும். கர்த்தர் உன்னை சபையில சந்தன மரங்களை நாட்டி வச்சிருக்கும் போது, கேதுரு மரங்களாய் நாட்டி வச்சிருக்கும் போது, பனை மரங்களாய் நாட்டி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் வாசனை கொடுக்கிறவர்களாக, செழிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஓங்கி வளர்ந்து மற்றவர்களுக்கு கனி கொடுக்கிறதா கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதை நீங்கள் அறியாம ஓடாதீங்க.
அல்லேலூயா.
ஏன்னா உங்கள் பிதாவானவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் இச்சை ஆதியில அவன் இச்சை பிடித்தவனாக இருந்தால் அந்த இச்சைக்கு மயங்கி போனாங்க அவங்க. அந்த இச்சைக்கு நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க உங்களை என்ன செஞ்சாங்க மாற்றிக் கொள்ளாதீங்க.
அல்லேலூயா.
ஏன்னா பொய் பேசும்போது தன் சொந்தத்துல இருந்து அப்படியே நிஜமா தத்துரூபமா பேசுவாங்க. நான் அடி பயங்கர அடிபட்டு வந்து பாருங்க. நான் ஒரு செய்தி ஒண்ணு கேட்டேன். நானும் இருபத்தஞ்சு வருஷமா தேவ சமூகத்தை முப்பத்தி மூணு வருஷம் ஆயிட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அதே சொல்லுவாங்க, சாமி உங்க முகத்தை பார்க்கணும் முகத்தை பார்க்கணும்னு சொல்றேன்.
அல்லேலூயா.
ஒரு நாள் அவர் முகத்தை பார்க்க மாட்டாரு. அவரும் எனக்கும் பக்கத்துல தத்துரூபமா வரவும் மாட்டாரு. ஆனா பலிபீடத்துல நின்று கொண்டு பெரிய பெரிய பிரசங்கெல்லாம் பண்றாங்க பாருங்க. தத்துரூபமாக நான் அழுது கொண்டு இருந்த பொழுது, நான் கண்ணீரோடு நின்று கொண்டிருந்த பொழுது இயேசு தத்துரூபமாய் வந்து நின்றார். வந்து நின்றார், வந்து நின்றார். என் வாழ்வையின் ஊழியத்தை மாற்றுகிறார்.
Hallelujah. Hallelujah.
என் ஊழியத்தை தத்துருவம் வந்து நின்னார். ஏன் எனக்கு சொல்ல மாட்டீங்க? இப்படின்னு நான் சொன்னா நீங்க எனக்கு சொல்ல மாட்டீங்க. ஆனா பெரிய பெரிய ஊழியக்காரங்க இப்படி அழுது சொன்னால் என்னால குதிப்பீங்க, ஆடுவீங்க, உருளுவீங்க, பாம்பு போல நடனமான ஆரம்பிப்பீங்க, டான்ஸ் மயிலை போல தோகை விரித்து ஆடுவார்கள் மக்கள். ஆனா நான் சொன்ன கதை கேட்க மாட்டேன். பொய் சொல்றேன் என்றாலே நான் பொய் சொல்ல வரல. ஏன்னா நானும் அவரை பார்க்கல, நானும் அவரை பார்க்கல சிஸ்டர்.
Hallelujah.
ஏன்னா அவரை பார்க்க முடியாத வேதம் சொல்லுது சிஸ்டர்.
ஆமென். Hallelujah.
இதெல்லாம் பொய் சிஸ்டர். ஒருத்தவங்க தத்துருவமா என்கிட்ட வந்து நின்னாருன்னு சொன்னா பொய் சிஸ்டர். அதை நம்புறதுக்கு கூட்டம் இருக்கு பாருங்க. அதனாலதான் அவங்க நம்புறாங்க, பேசுறாங்க.
Hallelujah.
நம்ப முடியாத கூட்டம் இருக்கு. காட்டு மிராண்டி போல இந்த இந்த பெந்தகோஸ்தே மக்கள் காட்டு மிராண்டித்தனமான மக்கள். எங்க ஆவி இந்த அபிஷேகம் இல்லை.
Hallelujah.
அந்த அபிஷேகம் எல்லாம் அந்த ஆவியெல்லாம் இல்ல, பொய்யான அபிஷேகம்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
மேய்ப்பன் என்பது ஆடுகளை நன்றாய் அறிந்து மேய்க்க வேண்டும்.
Hallelujah.
ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்க வேண்டும். ஆடுகளுக்காக உயிரை கொடுக்க வேண்டும். ஆடுகளுக்காக தியாகம் பண்ண வேண்டும். நான் பிரியமான நேற்று நாட்களிலே நான் இங்கே வரலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையிலே, சரி எல்லா நாளும் அங்கே போதுமே, இன்றைக்கு நம்ம மடப்பட்டிலே உட்கார்ந்துடலாம் என்று அப்படியே ஒரு பதினொன்று ஆகிவிட்டது. எப்படியோ பதினொன்று ஆகிவிட்டது. அப்படியே உட்காந்து பாடிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் காத்துக்கிட்டே இருந்தேன். கர்த்தர் பேச ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. ஒரு தரிசனம் ஓடிட்டே இருந்தது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாவது வசனத்தை வா- பதினஞ்சாவது அதிகாரத்தை வாசி. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரத்தை போய் வாசி என்று சொன்னார். அப்பொழுது அந்த தரிசனம் முடிந்தது. நான் உட்கார்ந்து வாசிக்க ஆரம்பித்தேன். அதுல ஒரு வார்த்தை மிக அழகாய் சொன்னார், நான் உனக்கு சிநேகிதன் என்று சொன்னார்.
Hallelujah.
அதிலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு சிநேகிதன் என்று சொன்னார். யார்கிட்ட நீ எதை வேணுமானாலும் சொன்னா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ என் சமூகத்துல வந்து நில்லு என்று சொன்னார்.
Hallelujah.
அதுதான் என் சமூகத்தை அப்படின்னா, என் சமூகத்துல நீ வந்து என்ன செய்ய, நில்லு. யாரையும் சொல்லி கிடக்குற, நான் உனக்கு நல்ல சிநேகிதன். நல்ல சிநேகிதன் தன்னுடைய என்ன செய்வான், சிநேகிதனுக்காக என்ன செய்வானா, உயிரே கொடுப்பான். அந்த வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
அன்பிலும்
ஒருவனை
ஒருவனிடத்திலும் இல்லை.
நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும்
நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள்.
சொல்றாரு, நான் உங்களுக்கு
கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செவி செய்வீர்களானால்
கற்பிக்கிற யாவையையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய்.
பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
இனி நான் உங்களை ஊழியக்காரர்கள்
இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை.
இல்லை,
ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான்.
ஊழியக்காரன் தன் எஜமான் செய்வதை அறிய மாட்டான்.
நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன்.
நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன்.
ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
ஏனெனில் நான் கேள்விப்பட்ட எல்லாம் என்ன செஞ்சேன்,
எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
உங்களுக்கு அறிவித்தேன்.
எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொன்னார். அப்ப அவர் யார் என்று சொல்லுகிறார்? நான் உங்கள் சிநேகிதன், நான் உங்கள் சிநேகிதன், நான் உங்களுக்கு சிநேகிதனா இருக்கேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நீ என்கிட்ட எதை வேணுமாலும் வந்து சொல்ல. ஏன்னா என் பிதா கிட்ட என்னெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் நான் மறைக்காம உங்களுக்கு வெளிப்படுத்தினேன், மறைக்காம சொன்னேன்.
அல்லேலூயா.
எல்லாம் இப்படிதான் இருக்குன்னு சொன்னேன், எல்லாம் இப்படிதான் நடக்குன்னு சொன்னேன், எங்க அங்கே அவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குதுன்னு சொன்னேன். ஆகினால நீ என்னோட வந்து உட்காந்து பேசு. என்கிட்ட பேசினா நான் யாருக்கும் போய் சொல்ல மாட்டேன், ஒருவர் தான் சொல்லுவேன். என் பிதா கிட்ட ஒருவர் தான் சொல்லுவேன். சாத்தான் வந்து நிற்பான், சாத்தான் வந்து நின்னா என் கரத்தை காட்டுவேன், என் ரத்தத்தை காட்டுவேன். அவன் போயிட்டே இருந்துவான். ஏன்னா என் கரத்துல இருக்கிற என் காயத்தை என் ரத்தத்தை மட்டும் அவனுக்கு பிடிக்க பிடிக்காது, அவன் போயிட்டே இருந்துருவான். நான் உன்னை குறித்து என் பிதா கிட்ட மட்டும் நான் சொல்லுவேன்னு சொன்னேன்.
அல்லேலூயா.
அதான் அந்த வசனத்துக்கு அர்த்தம். என் பிதா கிட்ட, அதான் நான் என் பிதா கிட்ட இருக்கிறத அதுதான் வெளிப்பாடு, அதுதான் தரிசனம், அதுதான் தீர்க்க தரிசனம்.
அல்லேலூயா.
கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார். நான் தான் சொல்றேன். எங்க யாரு கேட்கறீங்க? நான் சொல்றது யா அவர் கேட்கிறாரா? நான் சொல்றது அவர் கேட்கிறாரா? அவர் என்ன சொல்ல போற சொல்லு நான் கேட்கறதுக்கு. நான் என் வே- வேற பொண்டாட்டி வச்சிருக்கிறேன்னா, வேற பொம்பளை வச்சிருக்கிறேன்னா, வேற பிள்ளைங்களுக்கு தெரியலனா, வேற ஏதாவது செய்யலாம், பொய்யை பேசுறாங்க சாப்பிடலாம், பித்தலாட்டம் பேசுறாங்க சாப்பிடலாம். என்ன சொல்ல போறீங்க எனக்கு? என்ன கருத்து? எனக்கு என்ன ஆலோசனை சொல்ல போறீங்க
அல்லேலூயா.
சொல்லுங்க? என்ன ஆலோசனை சொல்ல போறீங்க? நான் என்ன சொல்றது கேட்கறதுக்கு? நீங்க என்ன சொல்றதுக்கு ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க. என் பசியில உங்களுக்கு தெரியாது, என் பட்டினி உங்களுக்கு தெரியாது, என் வறுமை உங்களுக்கு தெரியாது, என் கஷ்டம் உங்களுக்கு தெரியாது, நான் என்ன வஸ்திரம் போடுறேன் அது தெரியாது, என் குடும்பத்தில் இருக்கிற எவ்வளவு வறுமைகள் எவ்வளவு தரித்திரம் அது தெரியாது. இதெல்லாம் தெரியாது விசுவாசிகளுக்கு, மக்களுக்கு, ஜனங்களுக்கு. ஆனா நீங்க சொன்னா நான் கேட்கணும். நான் சொல்றது என்ன, என்ன சொல்ல போறேன் நான் கேட்கறது அதுதான் ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா தலைவர் சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு இடம், அவருடைய சமூகம் தான். அங்க வந்து நில்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்களுக்கு நல்ல சிநேகிதனாக இருப்பார். அவர் உங்களுக்கு நல்ல சிநேகிதனாக இருப்பார்.
Hallelujah.
அல்லேலூயா.
அவர் உங்களுக்கு நல்ல சிநேகிதன், அவர் நல்ல மேய்ப்பன், அவர் நல்ல ஒரு டீச்சரா இருப்பார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவர்கிட்ட கற்றுக் கொடுங்க வந்து. ஏன் தெரியுமா? அவர் கற்றுக்கொடு, நான் சாந்தமும் மன தாழ்மையுள்ள இருக்கிறேன், வாங்க என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்க. அப்போது என்ன உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார்.
இளைப்பாறுதல்
என் நுகம் மிருதுவாய் என் சுமை லகுவா
லகுவாய்.
லகுவாயிருக்கும்.
இருக்கு.
அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப லகுவா இருக்கு பிரதர் சிஸ்டர்.
Hallelujah.
ஆகினாலே என் அன்பு சகோதரி சகோதரி, அவன் பேசும் பொழுது தன் சொந்தத்துல இருந்து பேசுவான்.
ஆமென்.
அவன் யாரை கெடுக்கலாம், யாரை ஏமாத்தலாம், யாரை ஒழிச்சு கட்டிடலாம், யாரை வந்து அப்படின்னு எப்படி பட்டவங்ககிட்ட எதை சொன்னா சபையை வந்து கர்த்தர் உங்களை சபையில நன்மையா வச்சிருக்கிறார்.
Hallelujah.
உங்களை ஏன் கொண்டு வந்தாரா? இதுக்கு நன்மையா இருக்கிறதுக்காக தான், இதுக்கு உபயோகம் உள்ளவர்களா இருக்கிறதுக்காக தான்.
ஆமென்.
அதுக்காக தான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்தார்.
Hallelujah.
அதுக்காக தான் உங்களை என்ன செஞ்சாரு? கர்த்தருடைய சமூகத்தை கொண்டு நிறுத்தி வச்சிருக்கிறார். சபைக்கு புரோஜனமாய், ஊழியக்காரருக்கு புரோஜனமாய், கர்த்தருக்கு புரோஜனமாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆகினால சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்படுத்தி போவான், பட்டயத்தினாலே கொல்லுகிறவன் பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும். நீ எதை செய்யறியோ அதுதான் நடக்கும்.
Hallelujah.
நீ எதை செய்யறியோ அதுதான் உனக்கு திருப்பி நடக்கும்.
அதுதான்.
நான் எதை செய்யறேனோ அது எனக்கு திருப்பி நடக்கும். அதனால பரிசுத்தவான்களுடைய பொறுமைய விசுவாசம் இங்கதான் இருக்கு. பரிசுத்தம் அப்போது நாம் எவ்வளவு பொறுமையா இருக்க போறோம், எவ்வளவு விசுவாசத்துல நாம் நிறைந்திருக்க போறோம், அதுதான். அங்க என்ன சொல்றாருன்னா, இப்படி நெருக்கடி வரும்போது, இப்படி உபத்திரம் வரும்போது, பாடுகள் வரும்பொழுது நாம் எப்படி இருக்க போகிறோம்? நீ எதை செய்தாயோ அதுதான், நீ எதை விதைத்தாயோ அதுதான் அறுப்ப. நீ எதை செய்தாயோ அதுதான் உனக்கு செய்யப்படும். நீ எதை கொடுத்தால் அதுதான் கொடுக்கப்படும். நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை பூமியில வாழ்கிற அப்படிதான் உனக்கு திரும்பி கொடுக்கப்படும். ஹல்லேலூயா.